தேதி 13ங்க.
சொல்லுங்கம்மா அப்படியே. 13
மாசம் வந்து 12
வேமா.
89ங்க வருஷம்.
நேரம்
நேரம் வந்து காலையில 4:04 AM.
விடிஞ்சதுக்கப்புறம் என்ன கிழமைன்னு தெரியுமா?
புதன்கிழமைங்க.
வெரி குட். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லுங்கள், லைன் போயிட்டு இருக்கு இல்லையா? துலா லக்னம்.
சரிங்க.
அவர் வந்து ராசி வந்து மிதுன ராசி, மிருகசீரிச நட்சத்திரமா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஏற்கனவே ஒரு ஜாதகத்தை பற்றி கேட்டிருக்கீங்களோ?
இல்லைங்க சார், நாங்க மேட்டூர்ல இருந்து கூப்பிடுறோமே.
இப்போத்தே முத முத கூப்பிட்றீங்களா?
ஆமாங்க, மேட்டூர் தெரியல உங்களுக்கு?
ம். இன்னைக்கு 1,10,000 கண்ணாடி, இன்னைக்கு 80,000 கண்ணாடி, 90,000 கண்ணாடி தண்ணி வருது. ம்.
ம் ம், ம்.
சொல்லுங்கம்மா.
அதான் சார் எங்க வீட்டுக்காரர் ஜாதகம் சார். என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் அவரோட ஒய்ஃப் தான் பேசுறேன்.
ம்.
Hello sir.
சொல்லுங்கம்மா.
அவரோட ஒய்ஃப் தான் சார் பேசுறேன். என் கூட கொஞ்சம் அட்டாச்சி நெருக்கம், எல்லா லவ்வர்ஸ் மாதிரி என் கூட பேசிட்டு சிரிச்சிட்டு அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாரு. என்னை பிடிக்குதா இல்லையானே தெரியல சார். அதான் சார் பிரச்சனை.
ம். கல்யாணம் பொருத்தம் பார்க்குறப்பயே இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள். நல்ல மனுஷன் தான்மா, கவலைப்படாதீங்க. பட் அவரோட சூழ்நிலை வந்து இவரோட ஜாதக அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான தாம்பத்தியத்தில் சில குறைபாடு இருக்கு.
சரிங்க சார். ஆ,
ஒரு மகிழ்ச்சி, ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான தாம்பத்தியம் ஒன்று மட்டும்தான் அவனை வெளி உலகத்தில் வெற்றியாளனாக காண்பிக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த வகையில் இவருக்கு சில உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து நிறைய லைவ்லையோ பப்ளிக்காகவோ ஓப்பனில் பேச முடியாது.
சரிங்க சார்.
முடிஞ்சால் சாரை உட்கார வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க. டீட்டெயில்ஸாக நான் அவருக்கு எல்லா விஷயமும் சொல்கிறேன். நாங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணோம்னாவே போதும்.
சரிங்க, ஓகேங்க சார். எப்போ இந்த ப்ராப்ளம் சரியா? ஓகே, அது நீங்க சொல்ல வேணாம். எப்போ சரியாகுன்னு மட்டும் சொல்லுங்க போதும்.
நாங்கள் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சரியாகும்.
இல்லை சார், இப்போ என்ன திசை சார் அவருக்கு நடக்குது?
நான் சிம்பிள், நான் விஷயம் விடுமா, நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்றேன். இவரோட உடம்பே ஹீட் பாடி.
என்னங்க சார்?
இவர் உடம்பு ஹீட் பாடிமா.
ஆ, சரிங்க சார்.
முடியோட அடர்த்தியே கம்மியாக இருக்கும்.
சரிங்க சார். ஆ ஆ சரிங்க சார்.
இது அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்? ஆளே எனக்கு தெரியாது. இவரை பற்றி அப்புறம் எப்படி தெரியும்?
ம் ம் ம்.
அதாவது உடல் ரீதியாக ஜாதக ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கு. குரு திசை ராகு புத்தி போயிட்டு இருக்கு. அதுக்கு இதுக்கும் அதுக்கும் நீங்க கேட்குற விஷயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம். சரிங்க சார்.
சரியா? நன்றிம்மா.
Hello sir, hello sir, sir.
அம்மா, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குமா, ஜாதக ரீதியாக அதை சரி பண்ணணுமா? அது லைவ்ல பேச முடியாதுமா. நன்றி.
ஓகேங்க சார், ஓகே, நோ ப்ராப்ளம். சனி தசை வந்தால் சரியா போயிருமாங்க சார்?
இல்லைம்மா, இது ஒரே கேள்விதான் தாயி, மன்னிச்சுக்கோங்க.